thulam rasi நேயர்களே, உங்களுக்கான aadi madha rasi palangal எப்படி இருக்கும்? பொதுவாகவே துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய துலா ராசிக்கு வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் எல்லாமே ஜாதகத்தில் இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாசத்துல ஆடி மாசத்துல அப்படின்னு சொல்லும்போது துலா ராசியில் பிறந்தவர்கள் அம்மனுக்கு பால் குடம் எடுக்கிறத மறக்காம செய்யுங்க. ஏன்னா ஆடி மாசத்துல துலா ராசிக்கு எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மனுக்கு பால் குடம் எடுக்கிறதா வேண்டிக்கோங்க. எந்த வாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நன்னா இருக்கு. தைரியமுடன் செயல்பட்டு நிதானத்தை நிதானமாக சாதிக்கக்கூடிய துளாராசி நேயர்களே அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். ஸோ தைரியமாக எதுவுமே ஒரு தன்னம்பிக்கையோடு செய்யலாம். உங்களுக்கு இப்போ பிறக்கின்ற ஆடி மாதம் யோகமான ஒரு மாதமாக அமையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லவ்ன லாபஸ்தானமும் நன்னா இருக்கும். உங்களுடைய பணவரவு, உங்களுடைய சில சில விஷயங்கள் ஜாதகத்தில் வந்து நன்னாவே அமோகமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஓரளவுக்கு எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை எல்லாம் இல்லாமல் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிறைய நெருக்கடி இருக்குது, என்னால் ஒரு சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ண முடியலன்னு சொன்னால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு, விட்டதை பிடிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்க இருந்திருக்கக்கூடிய தடைகள் அகலும். அடுத்தடுத்த விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. வியாபாரத்திலலாம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. முடங்கி கிடந்த தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வர வேண்டிய பணம் பாக்கி வந்து சேரும். விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல யோகமாக இருக்கும். மருத்துவம், கெமிக்கல், உணவு தொழில்கள், பேக்கரி ஷாப்ஸு இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஓரளவுக்கு நல்ல வருமானங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து மறையும். ஸோ கவலைப்பட வேண்டாம். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க, கணவன் அல்லது மனைவி யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தம், முக்கியமாக தனியார் துறையில வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய அமையக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே போல் சில விஷயங்கள் நம்ம சொல்லும்பொழுது துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது சில விஷயத்தில் வந்து நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். எந்த இடத்துலையும் அவசரம் காட்டாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை மாதிரி ஒரு சக்ஸஸ் பண்ணக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. எதிர்பார்த்த இடமாற்றம் சில பேருக்கு ஏற்படும். நான் இந்த இடத்துக்கு தான் போகிறேன், இந்த இடத்துக்கு போனால் எனக்கு நன்னா இருக்கும்னு சொன்னால் அந்த இடமாற்றம் அப்படிங்கிறது நன்னா இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல் சேமிப்பு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்த நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளின் நலனில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக நான் ரொம்ப நாளாக காத்துட்டுருக்கேன் அப்படின்ற ஒரு அந்த ஏக்கத்தோடு இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, நல்ல விஷயங்கள் வரும். நீண்ட நாளாக தள்ளி போன வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று போய் வலை வழிபாடு பண்ணுவீர்கள். நல்ல ஒரு பெண்களின் நிலைமை கூட வந்து பெண்கள் நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக அமையும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். உங்கள் சொல்வாக்கு அதிகரிக்கும், பெரிய மனிதர்களின் ஆதரவு உண்டாகும். அதிகாலத்தில் உங்களின் கனவுகள் கூட நினைவாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் ஒரு சில சில விஷயங்கள் உங்களுக்கு கிரகங்களுடைய சாதகமான பார்வைகளும் உங்களுக்கு சில விஷயங்கள் சக்ஸஸாக இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். கட அதே போல் கடன்காரர்களாக ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி கூட கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஸ்தானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்தானம் மாறி இருக்கிறதுனால சிறு அதாவது சில பேருக்கு இந்த விவாகரத்து கேஸ் எல்லாம் சில பேருக்கு பெண்டிங்கில் இருக்கும். சில பேருக்கு வந்து திருமண தடை இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் கிட்ட வந்து நிற்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ கொஞ்சம் திருமண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்கள் படிப்பில் நிறைய அக்கறை செலுத்த வேண்டும். விவசாயத்தில் நிறைய லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்காலத்தை மனதில் வைத்து செயல்படுபவர்கள் நீங்கள். அதனால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்கும். அந்தஸ்து உயரும், பதவி கிடைக்கும். பணியாளர்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கும் முயற்சிகள் வெற்றி ஏற்படக்கூடிய அளவிற்கு கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து ஏமாற்றம் அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல், சில விவகாரங்கள் அப்படின்னு வரும்போது சில சில கருத்து வேறுபாடுகள், மன வேற்றுமை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக பணத்தை பார்த்து போடக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நான் கடன் கடன் வாங்குறதும் சரி, கடன் கொடுக்கறதும் சரி, இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக உங்கள் ஜாதகப்படி இருக்கிறது நல்லது. தனியார் நிறுவனத்தில் பயத்துடன் வேலை பார்த்து வந்தவர்கள் கூட இனிமேல் கொஞ்சம் தைரியமாக அடுத்தடுத்து சில தன்னம்பிக்கையோடு அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்களோடு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். மன சஞ்சலங்கள்லாம் விலகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். என்ன துளாராசி கொஞ்சம் சிரமங்கள் அதிகம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. துளாராசி பொறுத்தளவு சித்திர நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் சிரமங்கள் அதிகம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயமுமே நடக்காம த ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் பரவாயில்ல, சரி அதிகபட்சம் ஒரு ஏழு வருஷம் கஷ்ட கஷ்டப்பட்டால் கூட என் லைஃப்பில் ஏதோ ஒரு ஏழு வருஷமாக லைஃப்பில் கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லலாம். நான் பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக பதினேழு வருஷமாகவே நான் கஷ்டத்தையே தான் வாழ்க்கையில் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அப்போ அதில் ஏதோ ஒரு குறை குறைபாடு ஜென்ம ஜாதகத்தில் இருக்குது. ஜென்ம உங்களுடைய ஜென்ம ஜாதகப்படி இருக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஓ ஒரு கஷ்டம் வந்தால் ஒரு உடனே ஒரு கஷ்டம் தீர்ந்துடும், எதுக்குமே ஒரு பரிகாரம் இருக்குது, ஒரு தீர்ந்துடும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எனக்கு அதே தான் என் வாழ்க்கையாக ஓடின்னு இருக்குன்னா அப்போ ஒரு மாற்றம் வரணும் இல்லையா? ஏன் அந்த மாற்றம் வரல? அப்போ you have to see your own horoscope. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து எதனால் எதனால் ஒரு தடங்கள், ஏன் அந்த வட்டத்துக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கணுமா, அதுலேருந்து மேலே வெளியில் வர முடியாதா, நன்னா இருப்போமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சித்திர நட்சத்திரம் துளாராசி, விசாக நட்சத்திரம் துளாராசி கண்டிப்பாக பார்க்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுவாதி நட்சத்திரம் துளாராசி அப்படின்னு எடுத்தோம்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்துக்கு என்ன வேலை விஷயம்தான் பிரச்சனை அவங்களுக்கு, கல்யாண விஷயம் பிரச்சனை, வேலை விஷயம் பிரச்சனை, பணம் பிரச்சனை, உடன் பிறந்தவர்களாக பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, தாய் மாமா பிரச்சனை, அப்படி ஏதாவது ஒன்று போய் வந்து போய் ஆனால் ஏதோ அவங்க லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கும். தனியாக இருக்கிறதுல ரொம்ப விருப்பப்படுவாங்க. நான் இப்போ எப்போ போதும்டா, நான் தனியாகவே இருந்துக்கிறேன், நீ எங்கேயோ இரு, நான் எங்கேயோ இருந்து, உன் சாகசமே வேணாம்னா தனியாக கூட இருக்கிறது கூட சந்தோஷமாக இருப்பாங்க. தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சில வழிபாடுகள், செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. என்றைக்குமே துளாராசி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது நீங்கள் வந்து இந்த சுக்கிர பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. சுக்கிர வழிபாடுன்னு சொல்லுவாங்க. சுக்கிரேஸ்வரர் சன்னதி மயிலாப்பூரில் இருக்குது. சுக்கிரேஸ்வரர் சன்னதி சுக்கிர வழிபாடு சிறப்பு. அதே போல் சுக்கிரன் அப்படின்னு எடுத்துனோன்னா அது பெருமாள் வழிபாடு சிறப்பு, முருகன் வழிபாடு சிறப்பு. இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது அம்மன் வழிபாடு முக்கியமாக பால் குடம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மூணு ராசி வந்து கண்டிப்பாக பால் குடம் எடுத்து அம்மனுக்கு பால் செலுத்தி அம்பாளுக்கு விரதம் இருந்து பால் செலுத்தினீங்கன்னா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு வாழ்வில் அதிக வளத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஐஸ்வர்ய மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இது எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு சொன்னால் வெள்ளூர்னு இருக்குது. வேலூர் வேற, வெள்ளூர் வேற. இந்த வெள்ளூர் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த திருச்சியிலிருந்து நாமக்கல் போகிற வழியில் முசிறிக்கு முன்னாடி இருக்கும். முசிறிங்கிற ஊருக்கு முன்னாடி இருக்குது. ஐஸ்வர்ய மகாலட்சுமி ஆலயம்னு பேர். அது துளாராசிக்கு உண்மையிலே அது ரொம்ப உகந்த ஸ்தலம்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த கோவிலுக்கு நேரம் கிடைத்தால் திருச்சியிலேருந்து தான், உங்களை திருச்சி சுற்றி இருக்கிறவங்க துளாராசிக்காரங்க அந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா நல்லது. போலன்னு சப்போஸ் நீங்கள் போயிட்டு வாங்க. மற்றவர்கள் நீங்கள் ஏதாவது ஒரு ஊர் ஊருக்கு போகிறீங்க, ஏதாவது ஒரு முக்கியமாக ஒரு ஒரு அலுவலக வேலையாக போகிறீங்க, ஏதோ ஒரு வேலையாக போகிறீங்க, சொந்த ஊருக்கு போகிறீங்க. அப்போ சாமி சொன்னாங்க திருச்சியில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வர சொல்லியிருக்காங்க. திருச்சியிலேருந்து நாமக்கல் போகிற வழியில் முசிறிக்கு முன்னாடி ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோவில் இருக்குது, சாமி பார்த்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த கோவிலில் மகாலட்சுமி ஐஸ்வர்ய மகாலட்சுமி சன்னதி தனியாக இருக்குது. தீபமேற்றி வழிபாடு செய்தால் சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். அப்படி இல்லைன்னா கூட மனசில் என்னன்னா ஐஸ்வர்ய மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணினீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன். அதாவது aadi madha rasi palangal அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள். இந்த ஆடி மாதம்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா தட்சிணாயன புண்ணிய காலமானது பிறக்கிறது. தட்சிணாயன புண்ணியம் ஆடியிலிருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி முடிய உங்களுக்கு மார்கழி மாதம் வரையில் தட்சிணாயன புண்ணிய காலம் சிறப் சிறப்பான ஒரு காலம்.
அடுத்ததாக இந்த ஆடி மாதத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பல சிறப்புகள் கொண்ட மாதமாக வருகிறது இந்த ஆடி மாதம். ஆடி அமாவாசை, ஆடி பூரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆடி அமாவாசை, அதே போல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, இதெல்லாமே சிறப்பான ஒரு விஷயம். நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பு. நாகபஞ்சமி மிஸ் பண்ணிடாதீங்க. நாகபஞ்சமி ரொம்ப விசேஷம். அதே போல் நாகபஞ்சமியில் சில ராசிக்காரர்களும் மிஸ் பண்ணக்கூடாது. கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நாகபஞ்சமி பண்ணிடுங்க. அதே போல் சில முக்கியமான ஒரு சில குறிப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழு முதல் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு எப்படி மூணு பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பட்சம் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் எப்படி கடக்க போறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக கடந்து வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும். இது எல்லாமே ராசிக்கு நம்ம இப்போ ஆடி மாதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே பொது பலன்கள். முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நிச்சயமாக பலிக்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக பலிக்கும். சில பேருக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்னது சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒரு சிறிய கட்டணத்தோடு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரத்தை பண்ணுங்கள், அதற்கான சில விஷயங்களை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எதற்காக நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்னைக்கு இந்த ஜாதகம் பார்க்கறது, இன்னைக்கு நம்ம ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது, இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமானது. அடுத்தது நான் எப்படி இருக்க போகிறேன், நடந்து முடிஞ்சு போச்சு, past is over, past over, present நடந்துட்டு இருக்கு, ஃபியூச்சர் is important. அதுதான் நான் சொல்கிறது. எதிர்கால வாழ்க்கை, கரியர் எப்படி இருப்பேன், என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய உத்தியோகம் எப்படி இருக்கும், உத்தியோகத்திலேயே தான் இருப்பேனா இல்லை நான் தொழில் பண்ணுவேனா, நான் சினிமாவில் நடிக்கலான் இருக்கேன், நான் நடிப்பேனா, எனக்கு வருமா வராதா, என்னோட அட்டிடியூடுக்கு எனக்கு சரியாக இருக்குமா இருக்காதா, மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் உண்டு. லேக்க ஒரு ஒரு பெண்களாக இருந்தால் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன், நான் ஒரு ஒரு வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்னோட கெரியர் நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமா, நான் ஒரு மருத்துவராக இருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமான்னு you you have to see your உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய you have to see your ஜென்ம ஜாதகம். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தெரியும். ஓகே, நமக்கு நன்னா இருக்குது, நன்னா இல்லை அப்படின்னு. அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஒரு ஒரு சிறிய கட்டணத்தை ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றின விவரங்களை நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.